வணக்கம் மக்களே, எனக்கு ஒரு சின்ன டவுட்டு. அதாவது நான் காப்பி கேட்டேன், சரின்னு சொல்லி எனக்கு வந்து காப்பி போட்டு கொடுத்துட்டான். ரெண்டாவது ஸ்நாக்ஸுன்னு சொல்லி எனக்கு வந்து பிஸ்கட்டு கொடுத்துருக்கா. அதாவது இது என்ன பிஸ்கட்னா நியூட்ரி சாய்ஸ் அப்படிங்கிற பிஸ்கட்டு. எனக்கு என்ன டவுட்டுனா, சுகர் பேஷண்ட்டு நியூட்ரி சாய்ஸு biscuit சாப்பிட்லாமா? இவ சொல்கிறா நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட்டு சாப்பிடு, உடம்புக்கு நல்லது, பசி அமர்த்தும், சுகர் ஏறாதுங்கிறா. உண்மையிலேயே வந்து நியூட்ரி சாய்ஸ் பிஸ்கட்டு சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதுன்னு தெரியலை. ஏன்னா பிஸ்கட் சாப்பிட்டாலே சுகர் ஏறும். இது எப்படி செய்ய நான், எனக்கு ஒன்றுமே புரியலை. வெறும் காப்பியை மாத்திரம் குடிக்கவா, இல்லை காப்பியும் குடிக்கக்கூடாதா, இல்லை சுக்குமல்லி காப்பி குடிக்கலாமா என்னன்னு தெரியலை. இவ தான் எனக்கு போட்டு தர்றா.
நீ தான் காப்பி கேட்ட, போட்டு கொடுத்தேன். இதை ஏன் காப்பி போடாமல் கொடுத்தா ஏன் இப்போ நீ காப்பி தூள் போடலாம்ப? நாட்டு சக்கரை போட்டால் ஏன் நாட்டு சக்கரை போட்டேம்ப? பனங்கற்கண்டு ஏன் போட்டேம்ப? கருப்பட்டி போட்டேம்ப? நீ பேசுகிற ஒரு குறவாட்டுக்கெல்லாம் உங்ககிட்ட எவ்வளோ வைக்க
எனக்கு காப்பி குடிக்கிறதுல பிரச்சனை இல்லை. சுகர் பிஸ்கட்டு நியூட்ரி சாய்ஸ் சாப்பிடலாமா கூடாதா, அதான் பிரச்சனை.
அது சுகர்காரவங்க சாப்பிட்ற பிஸ்கட் தான் அது.
கமெண்டில் சொல்லுங்கள்.
ம் ம்.